அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருக்குர்ஆன் தமிழாக்கம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா யூனுஸ் 10 பாகம் 11 வசனம் 5. அவன் எத்தகையவன் என்றால் சூரியனை மின்னும் ஒளி மிகுந்ததாகவும் சந்திரனை வெளிச்சம் தரக்கூடிய பிரகாசமாகவும் ஆக்கினான். இன்னும் வருடங்களின் எண்ணிக்கையையும் மாதங்களின் கணக்கையும் நீங்கள் அறிந்து கொள்வதற்காக சந்திரனாகிய அதற்கு தங்குமிடங்களையும் அவன் ஏற்படுத்தினான். உண்மையை கொண்டே தவிர இவைகளை அல்லாஹ் படைக்கவில்லை. அறியக்கூடிய சமூகத்தாருக்கு சான்றிதழ்களை இவ்வாறு அவன் விவரிக்கின்றான். 6. நிச்சயமாக இரவு மற்றும் பகல் ஒன்றன் பின் ஒன்றாக மாறி மாறி வருவதிலும் வானங்கள் மற்றும் பூமியில் அல்லாஹ் படைத்திருப்பவற்றிலும் பயபக்தியுடைய சமூகத்தாருக்கு பல சான்றுகள் திட்டமாக இருக்கின்றது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.